இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு போகிற பொழுது அவர்கள் சந்தித்த முதல் பிரச்சனையே மிகப்பெரிய பிரச்சனை, சமுத்திரம், சமுத்திரம், சமுத்திரம். பாதை இல்லை, வழி இல்லை என்றாலும் கர்த்தர் அதிலே ஒரு பாதையை உண்டாக்கி கொடுத்தார் அல்லவா? புத்தி கெட்டாத இதுவரை யாரும் கேள்விப்பட்டிராத அற்புதங்களை செய்கிற தேவன் நம்முடைய தேவன். சமுத்திரத்திலேயும் பாதைகள், மாராவிலேயும் மதுரங்கள், எரிகோவிலேயும் வழிகள், யோர்தானிலேயும் வழிகள். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய ராட்சச ராஜாக்கள் என்றாலும் அவர்களையும் ஜெயித்து கானானை சுதந்தரிக்கிற பாக்கியத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறபடியினாலே, நேற்று சொன்னேன், 50ஆம் ஆண்டு யூபிலி ஆண்டு. யூபிலி ஆண்டிலே கடன் பட்டவன் இல்லை, அடிமைப்பட்டவன் இல்லை, நொந்து போனவன் இல்லை. இந்த சபையின் 50ஆம் ஆண்டிலே கர்த்தர் எல்லாருடைய கண்ணீரையும் துடைப்பார், நிந்தையை நீக்கி போடுவார், தரித்திரங்களை மாற்றுவார், சமாதானத்தை பலமாய் பலமாய் கட்டளையிடுவார். நாம் வேண்டிக் கொள்வதற்கும் விரும்புவதற்கும் மிகவும் அதிகமாய் கிரியை செய்ய நம்முடைய தேவன் சர்வ வல்லமை உள்ளவராய் இருக்கிறார்.